இவங்க மதர் டங்கா வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கை வந்து தாய்மொழியா வந்து கொண்டவர்கள்னு சொல்லிக்கிறாங்க. பட் தமிழ் தெலுங்கு ரெண்டு மொழியுமே பேசுறாங்க. ஆரிஜின் வந்து பாத்தீங்கன்னா வந்து நார்த், அதாவது மத்திய பகுதியில இருந்து நாங்க வால்மீகியோட வம்சாவளிகள்னு சொல்றாங்க. அதாவது ராமாயணத்தை எழுதிய வால்மீகி இருக்காரு பாத்தீங்களா, அந்த வால்மீகியோட வம்சாவளிகள் தான் நாங்க. நாங்க ஒரு பல்லக்கு தூக்குதல், இந்த ராஜாக்கள் இந்த மராதிபதிகள் இவங்க எல்லாம் வந்து பார்த்தா தூக்கிட்டு போவாங்க பாத்தீங்களா. அதே மாதிரி வந்து கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா சாமியை தூக்குறது, இன்னும் வந்து குலாளர் என்றும், உப்பிலியரை வந்து பாத்தீங்கன்னா உப்பாரா என்றும், அதே மாதிரி தமிழ் பண்டாரங்களை வந்து ஜக்கம் சொல்லியும், சோ இந்த மாதிரி நிறைய வந்து சோழ நாட்டிலும் சரி, பாண்டி நாட்டிலும் சரி, சேர நாட்டிலும் சரி, விவசாயம் பண்ண விவசாயிகள், துணி துவைத்து போட்ட வண்ணார்கள், பூசை செய்த பண்டாரங்கள், வேளார்கள் அனைவருமே அனைத்து தொழிற்குடியுமே சொன்னா நாங்க வந்து முத்தரையர், வளையர் கிடையாது அப்படின்னு சொல்லி கமெண்ட் போடுறாப்புல. இதைத்தான் நாங்க முதல்ல சொல்றோம். இதுல ஒரே வார்த்தை என்ன தவறுனா, நீங்க முத்திரை, அது இட்லின்ற உணவு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட உணவு இல்லதான். அது இந்தோனேசியால இருந்து நாட்டுக்கோட்டை செட்டியார்கள், தமிழ் செட்டியார்களால வந்து வணிகம் செய்யறப்ப வந்து அங்கிருந்து இது இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு உணவு தான். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் வாழும் பிறமொழியாளர்கள் அப்படின்ற யார் யாரு என்னென்ன இடஒதுக்கீடுல இருக்காங்க, BC, MBC, DNC, SC, ST அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்ச்சியா காணொலி போட்டுட்டு இருக்கோம். அதுல நம்ம ஸ்டார்ட் பண்ணது எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கோம்னா பிசி பட்டியல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். பிற்படுத்துற பட்டியலில் வந்து பிறமொழி பேசுறவங்க யார் யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட வந்து 9 பாகம் போய் 10வது பாகத்துல வந்து இருக்கோம். ஏகப்பட்ட கான்வர்சேஷன், ஏகப்பட்ட கான்ட்ரவர்சி எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு 10வது பார்ட்டுக்கு வந்திருக்கோம். நேத்து கமெண்ட்ஸ் வந்து எப்படி எப்படி வருதுன்னு சொல்லி கொஞ்சம் ரீட் பண்ணி காமிச்சிருந்தேன். பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாத்தையுமே தான் வந்து காமிச்சிருந்தேன். அதுல அந்த இட்லியும் மூலத்தையும் தான் மறக்கவே முடியாது. பட் இருந்தாலும் வந்து அதுக்கும் விளக்கம் கொடுத்தாச்சு. அதாவது இட்லின்ற உணவு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டோட உணவு இல்லைதான். அது இந்தோனேசியால இருந்து நாட்டுக்கோட்டை செட்டியார்கள், தமிழ் செட்டியார்களால வந்து வணிகம் செய்யறப்ப வந்து அங்கிருந்து இது இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு உணவு தான். நல்ல உணவு சாப்பிடுறோம். அதே மாதிரி வந்து இங்க இருக்க எவ்வளவு நல்ல உணவுகளை வந்து உலகம் ஃபுல்லா சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. அதுக்காக வந்து எல்லாரும் தமிழ் ஆயிட முடியுமா? இல்ல இட்லி நம்ம சாப்பிடறனால இந்தோனேசியாக்காரன் ஆக முடியுமா? அதாவது தாங்கள் போர்த்திய அந்த பசுத்தோலை வந்து மறைப்பதற்கு என்னென்ன செய்யணுமோ எல்லா வகையான ஒரு ஆயுதத்தையும் வந்து பாத்தீங்கன்னா கையில எடுக்கிறாங்க. உணவு முதற்கொண்டு வந்துட்டாங்க பாருங்க. நேற்று ஒருத்தர் ஓப்பனாவே சொல்லிட்டாப்புல, ஆமா நாங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து தெலுங்கர் தான், முத்தரையர் தெலுங்கர் தான் அப்படின்னு சொல்லி ஓப்பனாவே சொல்லிட்டாப்புல. ஏன்னா ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல, எக்ஸ்போஸ் ஆயிட்டாப்புல. இன்னொரு ஒரு கமெண்ட்டும் போட்டுருக்காப்புல. இன்னொருத்தர் என்ன சொல்லிருக்காருன்னா, நாங்க வந்து முத்தரையர் வளையர் கிடையாது அப்படின்னு சொல்லி கமெண்ட் போடுறாப்புல. இதைத்தான் நாங்க முதல்ல சொல்றோம். இதுல ஒரே வார்த்தை என்ன தவறுனா, நீங்க முத்துராஜ் நாயுடு வளையர் இல்லைன்னு சொல்லலாம், முத்தரையர் இல்லைன்னு சொல்ல முடியாது. வளையர்களை முத்தரையரை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தமிழ் குடிகளும் கிளைம் பண்ணிக்கலாம். அதுல மன்னர் மரபு, அதுல வந்து கல்டிவேட்டிங் விவசாயிகள் அப்படின்னு சொல்லி நிறைய பிரிவுகள் இருக்கு.
நீங்க அதுலதான் வந்து கொண்டு போய் பிரிக்க முடியுமே தவிர, அதே மாதிரிதான் சேர சோழர் பாண்டியர்லாம் யாருன்னு கேட்டாங்கன்னா என்னோட பழைய வீடியோல எடுத்து பாருங்க, நான் அதுலயே ஓப்பனா சொல்லியிருப்பேன். நான் சோழ நாட்டிலும் சரி, பாண்டிய நாட்டிலும் சரி, சேர நாட்டிலும் சரி, விவசாயம் பண்ண விவசாயிகள், துணி துவைத்து போட்ட வண்ணார்கள், பூசை செய்த பண்டாரங்கள், வேளார்கள் அனைவருமே, அனைத்து தொழிற்குடியுமே சோழர்கள் நாட்டில் இருந்தால் சோழர்கள் தான், பாண்டிய நாட்டில் இருந்தால் பாண்டியர்கள் தான். அதுல யார் வந்து வாரியர் ட்ரைபு, யார் வந்து பாத்தீங்கன்னா போர்க்களத்துக்கு போறவங்க, யார் வந்து பாத்தீங்கன்னா நெற்களத்துக்கு போறவங்க அப்படின்னு சொல்லி வந்து அந்த பிரிவில் தான் நம்ம பிரிக்க முடியுமே அன்றி சோழர்களையும் பாண்டியர்களையும் சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா அடைக்க முடியாது. சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த உடனே வந்து கரிகால சோழனை வந்து தெலுங்கர்னு சொல்லியாச்சு, ராஜராஜ சோழரை தெலுங்கர்னு சொல்லியாச்சு, முத்தரையரை வந்து தெலுங்கர்னு சொல்லியாச்சு. இன்னும் இருக்கிற மன்னர் வந்து பாத்தீங்கன்னா பாண்டிய மன்னரும் சேர மன்னர் தான் இருக்காங்க. சேர மன்னரை வந்து ஆல்ரெடி அது ஒரு தனி நாடாவே போயிருச்சு மொழி அடிப்படையில. இன்னும் இருக்கிற பாண்டிய நாடு மட்டும் தான் இருக்கு. பாண்டிய நாட்டுக்கு என்னைக்கு வந்து கிளைம் பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆக நம்ம மக்கள் வந்து விழிப்புணர்வோட இருக்கணும். நம்ம இந்த காணொலியை வந்து உண்மையிலேயே எனக்கு வந்து நல்ல ஆதரவு வந்து கொடுக்குறீங்க, அதுக்கு வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த விஷயத்த அனைத்து சமூகத்திலையும் கொண்டு போய் சேருங்க. எப்படி வந்து பாத்தீங்கன்னா குயவரை வந்து குலாளர் என்றும், உப்பிலியரை வந்து பாத்தீங்கன்னா உப்பாரா என்றும், அதே மாதிரி தமிழ் பண்டாரங்களை வந்து ஜக்கம் சொல்லியும், சோ இந்த மாதிரி நிறைய வந்து பாத்தீங்கன்னா நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு பார்க்க போற ஒரு கம்யூனிட்டி கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரிதான் போய்கிட்டு இருக்கு. சோ நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கேன், அதெல்லாம் வந்து பார்த்துட்டு எதா இருந்தாலும் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க, நாகரிகமான கேள்வி கேளுங்க, கண்டிப்பா நான் வந்து பதில் சொல்றேன். இன்னைக்கு வந்து பார்க்க போற பட்டியல்ல ஃபர்ஸ்ட் இருக்கிற யாருன்னா வந்து துரையார். இந்த துரையார்னு பேரை கேட்டோன்னே வந்து பாத்தீங்கன்னா துறையூர் இருக்குங்களே, அவங்களுக்கு இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எது ரிலேஷன்ஷிப் இருக்கா, ரிலேட்டிவ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. இவங்க ஆக்சுவலா வந்து எந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா கோயம்புத்தூர், சேலம் இந்த ரெண்டு பகுதியில வந்து வாழக்கூடிய ஒரு மக்கள் தான் வந்து இந்த துரையார்ன்ற மக்கள். ஆக்சுவலா வந்து இந்த துரையார்ன்றவங்க வந்து இவங்களோட ஆரிஜின் எதுன்னு பாத்தீங்கன்னா வந்து கர்நாடகா. இவங்களோட மதர் டங் வந்து பாத்தீங்கன்னா கன்னடா. கன்னடா தான் வந்து இவங்களோட தாய்மொழியா வந்து இருக்குது. இவங்க கர்நாடகால இருந்து வந்து பாத்தீங்கன்னா பிற்காலத்துல 17ஆம் நூற்றாண்டுல வந்து அந்த மைசூர் படையெடுப்பு உள்ளிட்ட விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து மைக்ரேட் ஆகி வந்தவங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா எங்களோட ஆரிஜின் வந்து நாங்க ஃபிஷர்மேனு, நாங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களோட முன்னோர்கள் வந்து அந்த புராண கதை பார்வதியோட இன்னொரு அவதாரம், அந்த அவதாரத்துல இருந்து நாங்க வந்தோம், இந்த அவதாரத்துல இருந்து வந்தோம் சொல்லி ஒரு புராண கதைகள் மூலமாக வந்து தங்களுடைய கம்யூனிட்டியை வந்து பாத்தீங்கன்னா கிளைம் பண்ணிக்கிறாங்க. பட் ஆனா வந்து இவங்க என்ன, அதாவது ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இவங்க என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, 150 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா பல்லக்கு தூக்குதல். இந்த ராஜாக்கள், இந்த மராதிபதிகள் இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தூக்கிட்டு போவாங்க பாத்தீங்களா. அதே மாதிரி வந்து கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா சாமியை தூக்குறது, இந்த மாதிரி இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பல்லக்க தூக்குறதுக்கு உண்டான ஒரு கம்யூனிட்டியா தான் வந்து இவங்க இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க மேக்சிமம் பாத்தீங்கன்னா வந்து இந்த ராஜாக்களை வந்து தூக்கிட்டு போற அந்த பல்லக்குகளை வந்து பாத்தீங்கன்னா இவங்களை வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட முழுக்க முழுக்க வரலாறுன்னு கேட்டோம்னா புராண கதையை தான் சொல்றாங்க.
அந்த புராண கதையை வந்து நம்ம சயின்டிபிக்கா வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வரவும் முடியாது. பட் வாழ்வியல் ரீதியா வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து துரை என்பது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆற்றின் பகுதியில வந்து இருக்கக்கூடிய அந்த கரையை வந்து குறிக்கக்கூடிய சொல்லு, அதுதான் வந்து துரை. அதனால வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா பிஷர்மேன் வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க, மீனவர்கள் வந்து கிளைம் பண்றாங்க. அந்த மீனவர்கள் கிளைம் பண்றதுனால வந்து அந்த மீனவர் ரீதியா அந்த புராண கதையில வந்து இவங்க அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. மைசூர் மகாராஜா காலத்துல வந்து 18ஆம் நூற்றாண்டு 10ஆம் நூற்றாண்டுல வந்து மைக்ரேட் ஆகி வந்த இந்த மக்கள் இன்றைக்கு நம்மளோடு கோயம்புத்தூர் சேலம் மாவட்டத்துல வந்து அவங்க இருக்காங்க. இவங்க அரசியல்லையோ இல்ல வணிகத்திலேயோ வந்து பாத்தீங்கன்னா கோலச்சக்கூடிய ஒரு சமுதாயம் கிடையாது. இவங்க ஒரு உழைக்கும் வர்க்கம். இன்றைக்கும் பாத்தீங்கன்னா வந்து இவங்க இந்த விவசாயத்துலதான் வந்து அதிகமா வந்து ஈடுபாடு இருக்காங்க. விவசாய கூலிகளாகவும் இன்னைக்கு இருக்காங்க. இவங்க ஒரு கணிசம் சொல்ல முடியாது, ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்லயும் சேலத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டி சர்டிபிகேட் வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய மதர் டங் வந்து பாத்தீங்கன்னா கன்னடா. சொந்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா வந்து கர்நாடகால இருந்து மைக்ரேட் ஆகி வந்தவங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வந்து வால்மீகி. வால்மீகின்னு சொல்லி வந்து ஒரு சாதி இருப்பதே வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற பெரும்பாலான இளைஞர்களுக்கு சரி, ஏன் 100% இளைஞர்களுக்கே வந்து இது தெரியறதற்கு வாய்ப்பு கிடையாது. இந்த வால்மீகின்ற சமுதாயம் வந்து இந்தியா முழுக்க வந்து பாத்தீங்கன்னா பரவி வாழ்ற ஒரு சமுதாயம். பரவி வாழ்ற சமுதாயம் மீன்ஸ் இந்த பிராமின்ஸ் எப்படி இருக்காங்க, ஒவ்வொரு ஊர்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மைனாரிட்டியா இருப்பாங்க. பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஸ்டேட்லயும் இருப்பாங்கல்ல. அதே மாதிரிதான் இந்த வால்மீகின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்தியால இருக்கிற எல்லா ஸ்டேட்லயுமே வந்து வாழக்கூடிய ஒரு மக்கள் தான். இவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து நாங்க வந்து வால்மீகியோட வம்சாவளிகள்னு சொல்றாங்க. அதாவது ராமாயணத்தை எழுதிய வால்மீகி இருக்காரு பாத்தீங்களா, அந்த வால்மீகியோட வம்சாவளிகள் தான் நாங்க. நாங்க ஒரு ட்ரைபல், அந்த வால்மீகி இருந்த அந்த ட்ரைபல் இருந்து நாங்க உருவானவங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க ஒவ்வொரு ஸ்டேட்லயும் வந்து ஒவ்வொரு லாங்குவேஜ் பேசுறாங்க. இப்ப நீங்க கர்நாடகா போனீங்கன்னா வந்து கன்னடா பேசுறாங்க. கேரளால கூட வந்து பாத்தீங்கன்னா மலையாளம் பேசுறாங்க. பிளஸ் வந்து நார்த் இந்தியா போனா ஹிந்தி பேசுறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து தமிழ் பிளஸ் தெலுங்கு ரெண்டுமே பேசுறாங்க. ஆந்திராலையும் தெலுங்கு பேசுறாங்க, தெலுங்கானாலையும் தெலுங்கு பேசுறாங்க. பட் ஆனா வந்து தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க மதர் டங்கா வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கை வந்து தாய்மொழியா வந்து கொண்டவர்கள்னு சொல்லிக்கிறாங்க. பட் தமிழ் தெலுங்கு ரெண்டு மொழியுமே பேசுறாங்க. ஆரிஜின் வந்து பாத்தீங்கன்னா வந்து நார்த், அதாவது மத்திய பகுதியில இருந்து நாங்க கிளைத்து வந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுடைய ஆந்த்ரோபாலஜி மானுடவியலும் வந்து பாத்தீங்கன்னா இவங்கள மத்திய இந்தியா அந்த அந்த பகுதியில இருந்து வந்தவங்க மாதிரிதான் வந்து இவங்க குறிக்கப்படுறாங்க. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க மிகவும் இது பிற்படுத்துற பட்டியல், பிசி பட்டியல்ல நம்ம கூட வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மட்டும்தான் வந்து இவங்க வந்து காணப்படுறாங்க. மத்த எந்த மாவட்டத்தும் கிடையாது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தை மட்டும் வால்மீகின்னு சொல்ற அந்த சாதி சான்றிதழ் வாங்கி இன்றைக்கும் அந்த ஊர்ல தமிழர்களாகிய நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிணக்கும் இல்லாம நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க அரசியல்லையோ ட்ரேடிங்லயோ எதுலுமே கிடையாது. இவங்க வந்து விவசாயிகளாக தான் வந்து இன்னைக்கும் காணப்படுறாங்க. கூலி வேலை செய்வர்களாக தான் இன்னைக்கும் காணப்படுறாங்க. நம்மளோட சேர்ந்து பிசி பட்டியல இடஒதுக்கீடுல வந்து இவங்க ரிசர்வேஷன்ல இருக்காங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நான் இந்த பல காணொலியிலே நான் சொல்லிட்டேன். நான் இந்த மாதிரி வந்து செட்டியார் அப்படின்னு சொன்னாலே வந்து நீங்க அவங்க தமிழரா பார்க்காதீங்க அப்படின்னு நான் ஏகப்பட்ட வாட்டி வந்து நான் சொன்னது காரணம், ஒவ்வொரு இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஷெட்டி, அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா செட்டியார்ன்ற பேருக்குள்ள 26 தெலுங்கு மனை செட்டி, 26 மனை தெலுங்கு செட்டியார், நிறைய வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு பேசுற கம்யூனிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா செட்டியார்ன்ற பேர்ல இருக்காங்கன்னு சொல்லி நான் நிறைய காணொலியில வந்து 8 பார்ட்ல வந்து ஆல்மோஸ்ட் 4 பார்ட்லயே சொல்லிட்டு நான் அந்த 29 மனை தெலுங்கு செட்டியாரை பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு காணொலியில ரொம்ப டீட்டெயிலா வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். இன்னைக்கும் சென்னையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு வணிகத்திலையும் சரி, அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஷேடோ ஹேண்ட்லயும் சரி, நிறைய பாலிடிக்ஸ் இந்த மாதிரி எல்லாம் நிறைய ஆளுமையா இருக்காங்கன்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதே மாதிரிதான் இன்றைக்கு நம்ம பார்க்க போற கம்யூனிட்டியோட பேர்னா வந்து வாணிய செட்டியார். என்னங்க சுதா தமிழ் பேரா இருக்கு, வாணியன்றீங்க செட்டியார்ன்றீங்க, இவங்களோட மதட்டங்க வந்து தமிழா தானே இருக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அந்த வாணிய செட்டியாரை வந்து பாத்தீங்கன்னா இன்க்ளூசிவ் ஆஃப் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு சாதி கட்டமைப்பை வந்து மொத்தமா குறிச்சு வாணிய செட்டியார்னு சொல்லியிருக்காங்க. அந்த குறிப்புகளை வந்து அதுல யார் யார் இருக்காங்கன்னு சொல்லி சொல்றேன் நான், அதுலயே உங்களுக்கு புரியும். கண்டால்ஸ், கனிகா, சக்கான்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த பேர்லாம் வந்து உங்களுக்கு ஏதாவது புரியுதா? ஒரு தமிழ் பேர் மாதிரி வந்து இது தெரியறதுக்கு ஏதாவது உங்களுக்கு வந்து புரியுதுங்களா? புரியாது. ஏன்னா இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து தெலுங்கை வந்து பாத்தீங்கன்னா மூலமாக கொண்ட பேர்கள் இது எல்லாமே. அப்கோர்ஸ் இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட ஒரு சமுதாயம் தான் இந்த வாணிய செட்டியார்ன்ற அந்த சமுதாயம். இவங்களோட உட்பிரிவு தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து கண்டால்ஸ், கனிகா, சக்கான்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா வந்து இருக்கு. இதுல வந்து நம்மளுடைய தமிழ் செட்டியார்கள் இருக்காங்களா அப்படின்னா மேபி இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இதை எப்படி வந்து பாத்தீங்கன்னா கிளாசிஃபை பண்ணி, அதாவது எப்படி வந்து இந்த குயவர்கள் வந்து குலாளரா நீங்க மாறினாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வந்து இந்த உண்மையிலேயே இந்த வாணியம் செய்யக்கூடிய செட்டியார்கள் வந்து இதுக்குள்ள யாரு இருந்தாங்கன்றது வந்து மிக மிக நம்ம ஆய்வு பண்ணா கூட வந்து கிடைக்குமன்றது டவுட் ஆகி போச்சு. ஏன்னா டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு தெலுங்கு கம்யூனிட்டியா வந்து முழுக்க முழுக்க கொண்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான இவங்களோட தொழில் எதுனா வந்து இந்த எண்ணெய் எடுக்கிற வணிகத்துல வந்து இருக்கிறவங்க. இவங்க மேக்சிமம் பாத்தீங்கன்னா வந்து ஆயில் மில் வச்சிருப்பாங்க. நீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம், மதுரை மாவட்டம், பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா திருச்சி, ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆயில் மில் வச்சிருப்பாங்க. இந்த ஆயில் மில் வச்சிருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்க பேசி பார்த்தாலே தெரியும், அவங்க அழகா தமிழ் பேசுவாங்க, பிளஸ் தெலுங்கு வந்து பேசுவாங்க. நெத்தியில வந்து பாத்தீங்கன்னா வந்து திருமணம் இருப்பாங்க, அதாவது நாமம் போட்டிருப்பாங்க. தங்களை வந்து பாத்தீங்கன்னா வைஷ்ணவர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. பெருமாளை வந்து வழிபடக்கூடிய அந்த வைணவத்தை வந்து பாத்தீங்கன்னா தழுவக்கூடிய ஒரு சமுதாயமா அவங்க இருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா 90% வந்து அந்த 90ல ஒரு 80% வந்து வைணவத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் அந்த ஆந்திரா பகுதியை சேர்ந்தவர்கள் அதிகமா இருப்பாங்க. நான் கவரா நாயுடும் சரி, வர்கா நாயுடும் சரி, கம்பளத்தாரும் சரி, தொழுவ நாயக்கரும் சரி, எல்லா நாயக்கர்களும் சரி, தெலுங்கு பேசுற ரெட்டியார்களும் சரி, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வைணவத்தை தான் வந்து அதிகமா கடைபிடிச்சிருப்பாங்க. அதே மாதிரிதான் வந்து இந்த வாணிய செட்டியார்களும் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வணிகத்தை வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு சமுதாயம். இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா வைணவத்தை வந்து பாத்தீங்கன்னா கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வைணவத்தில் மட்டுமே வந்து பயணிக்கக்கூடிய ஒரு இது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து நாங்க ஜோதி நகரத்தாருன்னு சொல்றாங்க. ஆனா நகரத்தார்ட்ட கேட்டா வந்து எங்க நகரத்தார்ல வந்து அப்படி ஒரு பிரிவே கிடையாது, இது அவங்களா கிளைம் பண்ணிக்கிறாங்க அப்படின்றாங்க. Because நகரத்தார்கள் முழுக்க முழுக்க அவங்க தங்களோட பூர்வீகம் வந்து எது சொல்றாங்கன்னா பூம்புகார் பகுதி தான் வந்து கை காட்டுறாங்க. அவங்க நாங்க சோழ தேசத்தை சேர்ந்தவர்கள், நாங்க சோழ நாட்டுக்காரர்கள், பூம்புகார்ல வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சு போறப்ப நான் அங்கிருந்து குடிபெயர்ந்து நாங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற சிவகங்கை மாவட்டத்துல வந்து நாங்க செட்டில் ஆனோம். அந்த கடல் வழியாக வந்து அந்த மீமிசல் இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம், அப்புறம் அந்த சோழமண்டல கடற்கரையில வந்து நாங்க கடற்கரை வழியாக அங்கிருந்து நாங்க தப்பிச்சு வந்து நாங்க இங்கே குடியேறணும். அதனாலதான் நீங்க எந்த ஒரு நகரத்தோட வீடெல்லாம் பாருங்களேன், தரையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா 12-16 அடிக்கு வந்து பாத்தீங்கன்னா மேல வச்சுதான் கட்டுவாங்க. ஊர்ல எந்த வீடு இருந்தாலும் தரையிடத்துல நம்ம கட்டுவோம். ஆனா அவங்க 12 அடிக்கு மேலதான் கட்டுவாங்க. காரணம் என்னன்னா வந்து அந்த கடற்கோள்ல வந்து அவங்க அழிஞ்சு போனாங்க பாத்தீங்கன்னா முன்னோரு, அதோட பயம்ன்றதும் அதோட வரலாறுன்றதும் அவங்களோட வீட்டுல இந்த மாதிரி வந்து எழுப்பி கட்டுறதை பார்த்தாலே தெரியும். சோ அந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஒரு தனித்துவமா ஒரு வீடு கட்டுறதுல இருந்தும் சரி, எங்களுடைய வழிபாட்டு முறையும் சரி, நாங்க வந்து முழுக்க முழுக்க தீவிர சைவர்கள். நாங்க சிவனை மட்டுமே வந்து வழிபடக்கூடியவர்கள். ரெண்டாவது நாட்டார் நகரத்தார்னு சொல்லி வந்து நாங்க இங்க இருக்கிற வந்து பூர்வக்குடியவராகிய இந்த நாட்டார்கள், அதாவது கள்ளர் மறவர் இவங்களுடைய நாட்டார் கட்டமைப்புலையும் சரி, நகரத்தார் நாங்கள் ஒரு கட்டமைப்புலையும் இருக்கிறோம். இங்க இருந்த வந்து பாத்தீங்கன்னா வந்து தொண்டைமான் மன்னர்களா இருந்தாலும் சரி, சேதுபதி மன்னர்களா இருந்தாலும் சரி, நாங்க அவங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கே வந்து நாங்க ஃபைனான்ஸ் பண்ணியிருக்கோம். அவங்க எங்களுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. நாங்க சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து ஜெமீனாவும் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நிறைய சொல்றாங்க. ஆனா எந்த இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வாணிய செட்டியார்லயும் எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் இல்லைன்னு மாதிரி சொல்றாங்க. ஏன்னா நாட்டுக்கோட்டை செட்டியார் நகரத்தார்கள் முழுக்க முழுக்க வந்து தமிழ் மொழிக்கு அவர்கள் செய்த தொண்டுகள் வந்து அதிகம், சைவ மதத்துக்கு அவர்கள் செய்த தொண்டுகள் அதிகம். ஆனா இந்த வாணிய செட்டியார்கள் முழுக்க முழுக்க வைணவத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள், நகரத்தார்கள் தமிழ் மொழியை தாய்மொழியை கொண்டவர்கள், சோழ தேசத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா விஜயநகர அரசை வந்து பாத்தீங்கன்னா வந்து தங்களுடைய முன்னோருடைய அரசர்களாக வந்து பின்பற்றக்கூடியவர்கள், பிளஸ் தெலுங்கை வந்து தாய்மொழியாக கொண்டவர்கள். சோ இந்த மாதிரி வந்து இந்த ரெண்டு பேருக்குமே நகரத்தார்களுக்கும் இந்த வாணிய செட்டியாருக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கும். வாணிய செட்டியார் நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க தமிழ் பேசக்கூடியவங்கன்ட்டு. ஆமாம், அவங்க தமிழ் நல்லா பேசுவாங்க. ஆனா அவர்களுடைய மதர் டங் வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு.
ஸோ இதுதான் இன்னைக்கு நம்ம பார்த்தது. துறையார், வால்மீகி, வாணிக செட்டியார் இந்த 3 கம்யூனிட்டி நம்ம பார்த்துருக்கோம். இவங்க 3 பேருமே வந்து நம்ம கூட பிசி கம்யூனிட்டில இருக்காங்க. இந்த வாணிக செட்டியார் வந்து பாத்தீங்கன்னா நல்ல வெல்த்தியான ஒரு கம்யூனிட்டி. பட் அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா இவங்க அந்த அளவுக்கு வந்து ஈடுபாடு இல்லாத ஒரு சமுதாயம். Because அவங்களுடைய ட்ரேடிங் அந்த இதுலயே வந்து பாத்தீங்கன்னா அவங்க கரெக்டா இருக்கும். ஆயில் இண்டஸ்ட்ரி வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து இவங்களுடைய அந்த லோக்கல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மரச்செக்கு அந்த சம்பந்தப்பட்ட அந்த வியாபாரம் அந்த விற்பனையில வந்து அதிகமாக ஈடுபடக்கூடியவர்கள். அதனால என்னவோ தெரியல, அரசியல்ல வந்து அந்த அளவுக்கு ஈடுபாடு அவங்களுக்கு கிடையாது. இந்த ட்ரேடிங் பிளஸ் வந்து எந்த ஒரு சமுதாயத்துக்கூடயும் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு மோதல் போக்கும் இல்லாம அவர்கள் ஒரு அமைதியா வாழக்கூடிய ஒரு சமுதாயம் தான். அடுத்த காணொலியில வந்து பாத்தீங்கன்னா இன்னும் என்னென்ன கம்யூனிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் தான் பிசி பட்டியல் இருக்கு. அடுத்து டிஎன்சி பட்டியல், எம்பிசி பட்டியல், எஸ்சி எஸ்டி பட்டியல்லாம் இருக்கு. அதுல யார் யார் என்னன்னு பார்ப்போம். இடையில வந்து பாத்தீங்கன்னா அப்பப்போக்கு இந்த தொகுதியை வைஸ் யார் யாரெல்லாம் வந்து ஆளுமையா இருக்காங்க, தமிழ்நாட்டுல இருந்து பிறமொழி பேசுகின்ற தொகுதிகள் வந்து எது எதெல்லாம் வந்து இருக்கு, அதாவது எம்எல்ஏஸ் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்றதையும் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.